மேலே இல்லை, மேலே எல்லாம் எடுத்துரு.
மேலே எப்படி? வந்துட்டேன்.
இதை பூரா அப்படியே எடுத்துட்டு நான் கூப்பிட மட்டும் அப்படியே எடுத்துட்டு.
சரி.
சுவாமி, நான் குருவே குருவே என்றேன், குருவே குருவே என்றேன், குருவே நமச்சிவாயா. ஏ நான் கருண கருண என்றேன், அந்த கடவுளே வா இந்நேரம். அப்ப என் பாட்டனா பூசாரி விட்டி கருப்பனா அவரு பாதம் தொட்டு நான் பணிந்து, ஏ என் தாயார் மடியில் குடியிருந்த அந்த ஆளாத்திக்காரி எழுவமால நான் வணங்கி, அப்ப இந்த மண்ணுள்ள தேவதைகள் அத்தனையும் நான் வணங்கி எடுத்தேன் அந்த சில முகத்தை. அப்ப நான் பாடும் கவிக்கு கலைவாணி நாவில் குடியேறி ஒற்றை கம்பனான் திருமுருகி வாசலா. அந்த உமையாள் என்ற பாலகனை கைவணங்கி எடுத்தேன் அந்த பணிவிடைய. அப்ப என் கட்ட கொடுத்த கம்மலர நான் வணங்கி, சவ்வு கொடுத்த சாம்பான நான் வணங்கி, ஏ இந்த வீணா கொடுத்த விவகாரிய நான் வணங்கி, கச்ச கொடுத்த தையலர நான் வணங்கி, அப்ப என் தென் திருப்பதியான் திருமல ஆண்டாரிட்ட அனல் வாக்கு நான் பெற்று அவர் அள்ளி வச்ச சாம்பலது. ஏய், அந்த ரங்கராஜ ஐயங்கார் கொடுத்த அனல் வாக்கு மாறாம செத்த நேரம் என் மடியில உத்தவை. ஏய், இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையடா, என் தகப்பனா பூசாரி கருப்பையா தாதனா. ஏப்பா இந்த கட்டைக்கு உடையாளி நீ, உன் மலையாண்டி உன் மடியில தம்பி விளையாண்ட அந்த மலையாளத்து வீரே, அது மகிழ்ச்ச உரி பாடினவே அந்த மலம்பாம்ப காணமுடா. ஏய், அப்ப என் கிழவனு கிழவிய எனக்கு வலதுல தரவு தனி இடதுல நின்று அப்பத்தே என் பெத்த உள்ள கண்டு, டேய், ஹரிகிருஷ்ணா, அது உன் தகப்பே பயங்கரடா, செத்த நேரம் தலைமாடுக்கு வாடா. அப்ப என் பாட்டை என் தரவே தனி தெற்க தென்னாடு அந்த தெச்சினா பூமி தனி திருநெல்வேலி எல்லையில, ஏ அந்த கண்ணடியா வாய்க்கால் இல்ல அது காலாங்கர போக்குடா. அப்போ அங்க வசந்தது ஒரு ஆலமரம், அது ஆலமரம் அடி வாரத்துல அவன் சுத்த முகம்டா, அது சோசிய வேதாந்தி அவன் தான் பூநூலுக்கு உடையவன், அது காசி பரம்புக்கு அது கைலங்கிரி பரம்பு பரத்தி மகன் செத்தல வாடா. ஹரி ராமராமா கோவிந்தா சங்கு சக்கராச நீலமேகம் ஆண்டார் கொடுத்த வாக்கள் அதிகாரத்தா இந்த படிவாசம் முன்னால தனி பதறி வந்து உட்கார்ந்துருக்க, அதுக்கு பாதை தெரியணும், பகுமானம் ஓட்டணும். ஏய், அழகு பார்த்தடா, அதிகாரத்தை பிடிச்சாடா. இன்னைக்கு அலிமாடு ஓட்டின கதையில ஓ அரமனை வாச தனி சுத்தி ஓடுனேன், தனி நிலை உண்டு இருந்த அரமனை இன்னைக்கு நல்லா தடுமாறி கிடக்காங்க. தனி ஆத்தா ஒருத்தி உட்கார்ந்துருக்காங்க. அழகு ஊத்து 5 கரகத்துக்கு பொன்கரகத்துக்கு உடையவன். டேய், தனி உத்தமி பத்தினி ஒரு சொல்லு வாசகி இன்னைக்கு அத்தனை இருந்தோம். உன்னை அலிமாடு ஓட்ட கதையில நித்தர கட்டு நிலவனத்து தூங்கும் சமயத்துல ஆன உறக்கம் இல்ல, அதிகாரப்படி இழக்குது. குடிக்கிற அஞ்சு கொடலை ஒட்டல கொட்டி கவுத்து கொலநாசம் பண்ணுது. டேய், இதுக்கு யாருனால வந்த வேணா அது ஊழி பண்ண உலகத்துல ஆசாரமா இல்ல கிரகத்தோட குடியா இல்ல அந்த தெய்வத்துக்கு ஏதாவது குற்றம் குறை செஞ்சிருக்கானா அப்படின்னு வழக்கு தெரியணும். தெய்வ நிலையா இருக்கு. தெய்வ நிலை இல்லைன்னா இந்நேரம் ஒண்ணு நல்லா தடுமாற விட்டுருப்பாங்க. தாலி பாடா படிச்சு பண்ண வெட்டி போய் கிடக்கு அரமனைக்குள்ள. தாலி காட்டு கருப்போ கல்லடி திருடனோ ஏவல புள்ளியோ திட்டு மரப்பாடோ செய்வன கோளாறோ அங்க வைக்கிறதுக்கு உனக்கு நீதி இல்லை. இது போன வழியில தொடர்ந்த சனி, போன வழியில தலி தொடர்ந்த சனி, தலி இது இருக்கும் திசையிலிருந்து என் பிள்ளை தலி கிழமையா இருக்கு திசையில திருப்ப முடியா போகும்போது வழியில தொட்டது தலி வச்ச வேண வேற ஒருத்தனுக்கு அவன் வேணா தீர தலி என் பிள்ளை காலில் ஏறிடுச்சு. உள்ளங்கால ஏறி உச்சந்தல ஏறி தலி அனலா கொதிக்குது, அதிகாரப்படி இழக்க வைக்குது. இருக்காதையா இருக்காதையாடா? இந்த புடி விலகணும், அந்த புடியை நான் மாத்துவேன். சரி, அள்ளி கொடுத்த சாம்ப அசகு பசகு வராம தொட்டு வச்ச தின்னூறு தும்பங்க நேர்ந்துடாம தலை 5 நாள் 5 பொழுதுல என் பிள்ளைகிட்ட இருக்க புடியை மாத்தி காட்டுறேன். அப்படி செஞ்சு கொடுத்துட்டா அதுக்குள்ள அதிகாரத்தை சொல்றேன், அதிகாரப்படி நடந்து கொடுத்துரு. ஊத்து குலுங்குவேன், முள்ளு முறியாது, முடிச்ச பூ ஆடாது, நெத்தியில வச்சு நேரம் வராதுன்னா அழகு ஊத்து தரேன். அரிமலை ராக்காயி உனக்கு தோணு இருப்பேன். தொலைமாடு ஓட்டுறே போ, போடா ஓ. ஏய் கட் பண்ணு.